Kanchipuram Sridhar. இந்த சமூகம் சிந்திக்க என்ற வலையொலி மூலம் சமூகம் சிந்திக்கக்கூடிய விஷயங்களை தங்க முன் எடுத்துரைக்கின்றோம். தங்களுடைய மேலான கருத்துக்களையும் தரமான சிந்தனைகளையும் இந்த சமூகம் நல்வளர்ச்சிக்காக எங்களுக்கு பகிர்ந்து எங்களுடன் இணைந்து செயல்படுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இந்த காணொலியை அனைவருக்குமே பகிருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். சமூகம் சிந்திக்க, அதாவது சமூகம் சிந்திக்க என்ற வலையொலி மூலமாகவும் நம்ம எடுத்திருக்கிற தலைப்பு என்னன்னா, காக்க காக்க கரைபடிந்த கல்வியை அப்படின்னு. என்னன்னா, இன்றைக்கு கல்வி வந்து சரியான பாதையில போதா, அதாவது இந்த குழந்தைகளுக்கான கல்வி சரியான பாதையில் போதா, அதில் எப்படிலாம் வந்து மாற்றம் ஏற்பட்டிருக்குது, 40-50 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி இருந்த கல்வி எப்படி இருந்தது, இப்போ அதனோட தரம் எதை நோக்கி போகிறது, இதை பற்றி தான் நம்ம வந்து பேச போகிறோம். குறிப்பாக நம்ம வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்க இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இந்த கல்வியோட அவல நிலையை பற்றி நம்ம வந்து பேச போகிறோம். இந்த கல்வி வந்து சரியாக தான் இருக்கா, குழந்தைகளுக்கு சரியாக தான் கற்பிக்கப்படுகிறதா அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ இது சம்பந்தமாக தான் நம்ம வந்து இந்த காக்க காக்க கரைப்படைந்த கல்வி என்று ஒரு ஃபேஸ்புக்கு முகநூல் மூலமாகவும், நம்ம வந்து வலையொலி யூடியூப் மூலமாகவும், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் போன்ற அனைத்து சோசியல் மீடியா பொது ஊடகங்கள் மூலமாக நாம் இந்த விஷயத்தை வந்து மக்களிடம் வந்து கொண்டு சேர்க்கிறோம். இப்போ நீங்கள் என்னென்னா, இதை நான் பண்ண போகிறதில்ல, நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் பண்ண போகிறோம். நீங்கள் அனைவருமே இதனோட இணைந்து இந்த விஷயத்தில் செயல்படணுன்றது என்னோட மிக தாழ்மையான வேண்டுகோள். என்ன ஒரு விஷயம்னா, இன்னைக்கு ஒரு குழந்தையோட எதிர்காலம் அப்படின்றது ஒரு குழந்தையோட எதிர்காலம் மட்டும் கிடையாதுங்க. அவங்க வளர்க்கக்கூடிய அவங்க அப்பா அம்மாவோட எதிர்காலம் மற்றும் கனவாகவும் மாறுகிறது. அந்த குழந்தைகளோட கனவு மட்டும் கிடையாது, அதுக்கப்புறம் தாத்தா பாட்டியோட கனவாகவும் அது இருக்கிறது. அப்புறம் அவர்களோட நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் அப்படின்ற அனைவரோட கனவாக அந்த குழந்தை மேலே வச்சிருக்கிறாங்க. அதோட நிற்குதா பார்த்தீங்கன்னா கிடையாதுங்க. ஒரு குழந்தையோட கல்வின்றது ஒரு நாட்டினோட கனவாகவும் இருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா அப்துல் கலாம் போன்ற ஒரு தனி நபருடைய புரட்சி வந்து இன்னைக்கு நாட்டில் பெரிய விஷயங்களை வந்து கொண்டு வந்திருக்கிறது. இன்னைக்கு அது மாதிரி வந்து பெரிய கல்வியாளர்கள் எல்லாம் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா அந்த அரசியலில் வந்து படித்தவர்கள் வந்தால் மக்கள் நிறைய ஆதரவு கொடுக்கிறார்கள் அப்படின்ற அளவுக்கு பார்த்திருக்கோம். கல்வி பல அளவுக்கு வந்து வளர்ச்சி அடைந்திருக்கிறது. ஆனால் இப்பொழுது கல்வி வந்து சரியான திசையை நோக்கி தான் செல்கிறதா என்ற ஒரு கேள்வி நமக்குள்ளே எழுந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் அந்த காலத்திலே ஒரு குடும்பத்திலே 6-5 குழந்தைகள் இருப்பார்கள். நம் இன்று வந்து ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணு அல்லது 2 குழந்தைகள் மட்டும்தான் ஒரு குடும்பத்தில். அதை பொறுத்து இன்று குழந்தைகளோட கல்வி வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறதா, இல்லை சரியாக இருக்கிறதா என்பதை தான் நாம் வந்து பார்க்கணும். அதை இதில் வந்து யாரையும் நம்ம வந்து குறை சொல்லவோ அவர் தரத்தை குறைக்க வர்றதில்லை. இதை எப்படி மேன்மைப்படுத்தலாம், இதை இன்னும் எப்படி நம்ம சரியான பாதையில் கொண்டு போகலான்றதை பற்றி தான் அது. உங்களுடைய கருத்துக்களை இதனோட கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். அதில் வந்து வாட்ஸ்அப் மூலயமா தெரியுங்க, வாய்ஸ் மெசேஜ் மூலயமா போடுங்க. வரவங்களை வந்து நம்ம வந்து தனியாக ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ஃபார்ம் பண்ணுறோம். அந்த குரூப்பில் வந்து நீங்கள் அனைவருமே இணைங்க. காஞ்சிபுரத்தில் குறிப்பாக நம்மளுடைய மாவட்டத்தில் கல்வியை எப்படி வந்து மேன்மைப்படுத்துவது என்று உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்குது கல்வியில், ஒரு குழந்தைக்கு பேரண்ட்ஸ்க்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகள்லாம் வந்து நீங்கள் தனியாக சந்திக்கும் போது ஒரு அந்த அந்த நிர்வாகத்தினால உங்களுக்கு வந்து ஒரு சிரமம் இருக்கும்னு நீங்கள் நினைப்பீங்க. அதனால இந்த பிரச்சனைகள்லாம் கிட்ட பள்ளி கல்வி நிர்வாகத்துக்கிட்டையும் கல்லூரி நிர்வாகத்துக்கிட்டையும் அதை கொண்டு போனால் அதைப்படி வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சரியான ஒரு தீர்வு இந்த குழந்தைகளுக்கு கிடைக்கணும். ஏன்னா இன்னைக்கு வந்து நிறைய குழந்தைகள் வந்து மனம் அழுத்தம் ஏற்பட்டும் உடல் ஆரோக்கியம் குன்றியும் இருக்கிறார்கள். அதனால அனைவருமே தங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க, என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்னு பேசுவோம். அந்தந்த பிரச்சனைகளை கொடுக்கப்படக்கூடிய பிரச்சனைகளை வந்து நம்ம இந்த காணொலி மூலயமா பேசலாம். ஏன்னா நம்ம ஏதாச்சும் இது வந்து ஒரு மாற்றம் கொண்டாடணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் இன்னைக்கு வந்து இருக்கு. அதனால அனைவருமே என்னுடன் சேர்ந்து பயணம் செய்வோம். இந்த காஞ்சியில் கல்வியை காப்போம். காஞ்சியில் மட்டுமல்ல, தமிழகத்திலே, இந்தியாவிலே நம்ம அனைவருமே சேர்ந்து இந்த கல்வியை சரியான பாதையில் நகர்த்தி செல்வோம் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்காக காஞ்சிபுரத்திலிருந்து காஞ்சி ஸ்ரீதர். மேலும் இந்த காணொலியை அனைவருக்குமே பகிருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.